வணக்கம் நண்பர்களே, welcome to Useful Info channel. நம்ம இந்த பதிவில் எப்படியெல்லாம் ஜாப் ஸ்கேமர்ஸ் வந்து ஜாப் சீக்கர்ஸை வந்து என்ன மாதிரியான முறைகள்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காமனாக இப்போ நடைமுறையில் உள்ள ஒரு 10 வழிமுறைகள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜாப் சீக்கர்ஸ் அப்படின்றப்ப வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவங்க மட்டும் இல்லாமல் உள்நாட்டு வேலைக்கும் நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே கூட ஜாப் ஸ்கேமர்ஸ்னால ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றப்பட்டுக்கிட்டு தான் வர்றோம். நம்ம நேரடியாக வேலை தேடுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஏஜென்சி மூலியமாக தேடுறதா இருந்தாலும் சரி தான், ஏதோ ஒரு வகையில் ஜாப் ஸ்கேமர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க தனிநபராகவோ இல்லை வந்து நிறைய பேர் கொண்ட ஒரு குரூப்பாகவோ இல்லை ஏஜென்சி பேரில் செயல்படுற ஒரு நிறுவனமாகவோ இருக்குது அப்படின்ற பட்சத்தில், ஸோ இவங்க எல்லோரும் யூஸ் பண்ணுற அந்த காமனான ஒரு 10 முறைகள் பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம கால் ஸ்பூஃபிங் மற்றும் இமெயில் ஸ்பூஃபிங் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஸோ இது ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக் தான் ஜாப் ஸ்கேமர்ஸ்னால. நீங்கள் வெளிநாட்டுக்கோ இல்லை உள்நாட்டிலையோ வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களை வந்து ஒரு நபர் வந்து தொலைபேசி மூலிமா இந்தியாவில் இருந்துக்கிட்டே வேறு ஒரு அவருடைய ஒரிஜினல் நம்பர் இல்லாமல் வேறு ஒரு கான்டாக்ட் நம்பர் மற்றும் வேறு ஒரு லொக்கேஷன்லேருந்து உங்களை கால் பண்ணி பேசி உங்களை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணி உங்ககிட்ட ஏமாத்துறாங்க அப்படின்னா, ஸோ அந்த மெத்தட் ஆஃப் இதுதான் வந்து உங்களுக்கு கால் ஸ்பூஃபிங் அப்படின்னு வரும். அதாவது அவங்க ஒரிஜினல் கான்டாக்ட் நம்பர் வந்து ஹைட் பண்ணிவிட்டு வேறு ஒரு கண்ட்ரிலேருந்தோ இல்லை வேறு ஒரு நம்பர்லேருந்தோ உங்ககிட்ட பேசுகிறாங்க இல்லையா, ஸோ அப்படி பேசி ஏமாற்ற முயற்சி பண்ணுறது கால் ஸ்பூஃபிங். இமெயில் ஸ்பூஃபிங் அப்படின்னா ஒரிஜினலான ஒரு கம்பெனியுடைய இமெயில் ஐடியை வந்து இம்பர்சனேட் பண்ணுற மாதிரி வேறு ஒரு டூப்ளிகேட் இமெயில் ஐடி ரெடி பண்ணி அது மூலிமா உங்களை வந்து ஏமாற்ற முயற்சி செய்கிறது இமெயில் ஸ்பூஃபிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் டொமைன் ஹைஜாக்கிங் அப்படின்னு கூட இருக்குது. இதை வந்து ஃபிஷிங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ஒரு கம்பெனி சார்பாக இல்லை அந்த நிறுவனமோ இல்லை அதில் உள்ள ஊழியர்கள் உங்களை தொடர்பு கொள்கிற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்தி ஸோ அந்த கம்பெனியுடைய வெப்சைட்லேருந்து உங்களை வந்து தொடர்பு கொண்டாங்க அப்படின்னா, ஸோ அப்படி ஏமாத்துறது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டொமைன் ஹைஜாக் பண்ணி உங்களை ஸ்பூஃபிங் பண்ணுறதா அர்த்தம். ரெண்டாவதாக நம்ம ஃபேக் வெப்சைட்ஸ் பற்றி பார்க்கலாம். அதாவது ஃபேக் வெப்சைட் வந்து ஒரு ரியலான கம்பெனிக்கு யூஸ் பண்ணி ஏமாத்துறது ஒரு முறை, இல்லாத ஒரு கம்பெனி, அதாவது ஒரு ஃபேக் கம்பெனிக்கு போலியாக ஒரு இணையதளம் உருவாக்கி அது மூலிமா வந்து உங்களுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் கொடுக்கறது ஒரு முறை. ஸோ ஒரு ரியலான கம்பெனிக்கே ஃபேக் வெப்சைட் வந்து நிறைய வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க, ஜாப் ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு சிங்கப்பூரில் உள்ள SHG resource management அப்படின்ற ஒரு கன்சல்டன்சி, ஸோ அவங்களுடைய வெப்சைட்டை வந்து இதே மாதிரி போலியாக இன்னொரு இணையதளம் பக்கம் வந்து உருவாக்கி நிறைய ஜாப் ஆஃபர்ஸ் கொடுத்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு டிசிடி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சிங்கப்பூரில் உள்ள ஒரு நிறுவனம், ஸோ அவங்களுடைய வெப்சைட்டில் இருந்துமே கூட நிறைய ஜாப் ஆஃபர்ஸ் வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது போலியான இணையதள முகவரியிலேருந்து நிறைய ஜாப் ஆஃபர்ஸ் இது பண்ணி சம்பாரிச்சிட்ருக்காங்க இந்த ஜாப் ஸ்கேமர்ஸ். ஸோ இது மட்டும் இல்லாமல் இல்லாத ஒரு கம்பெனிக்கு போலியாக ஒரு இணையதள முகவரி இது பண்ணி ஸோ அந்த கம்பெனியை வந்து இருக்கிற மாதிரி நம்ப வச்சு பணம் பறிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஃபேக் வெப்சைட் மூலிமா ஏமாத்துகிற முறை. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காமனான இமெயில் அட்ரஸ் வந்து யூஸ் பண்ணி ஏமாத்துகிற ஒரு முறை. ஒரு பெரிய நிறுவனம் பெயர் சொல்லி அவங்களுடைய இமெயில் முகவரியிலேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த முகவரியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு ஜிமெயில் ஐடி இல்லை யாஹூ ஐடி, ஸோ இந்த மாதிரியான எல்லாருமே ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரியான ஒரு மெயில் ஐடியிலேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. மூலியமாக உங்ககிட்ட வேலைகள் சம்மந்தமான விஷயங்கள் பேசி உங்களை கன்வின்ஸ் பண்ணி உங்களை வந்து ஏமாற்ற பார்ப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு முறை. நான்காவதாக பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிடேட்ஸோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பிஹாஃப் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து கேரியர் சைட்ஸ் சச்சஸ், அதாவது நௌக்கரியாக இருக்கட்டும் இல்லை மான்ஸ்டராக இருக்கட்டும், ஸோ அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி, அதாவது கேண்டிடேட்ஸ்க்கு பிஹாஃபாக அதில் ரிஜிஸ்டர் பண்ணி அந்த ரிப்ளை மெயில்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஏமாத்துறது ஒரு முறை. இது போக on behalf of career sites அப்படின்னு சொல்லி கேண்டிடேட்ஸை காண்டாக்ட் பண்ணி ஸோ அதன் மூலிமா ஒரு வேலைவாய்ப்பு பற்றி சொல்லி ஏமாற்றி பணம் பொறிக்கிறது வந்து ஒரு முறை. ஸோ இப்படிலாம் போயிட்டுருக்க கேரியர் சைட்டில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கேரியர் சைட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஜாப் நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான். ஸோ உங்களுடைய ரெஸ்யூம் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். ஸோ இதில் நீங்கள் வந்து வேலைகள் வந்து தேடலாம். அந்த கேரியர் சைட்ஸில் இருந்தே உங்களை வந்து டைரெக்டாக காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. அந்த விளம்பரம் கொடுத்துருக்குற அந்த எம்ப்ளாயர் இல்லை அந்த ஏஜென்சியில் இருந்தால் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவான ஒரு டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ பொதுவாக நீங்கள் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு ஏஜென்சியை நாடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஏஜென்சி ரிலேட்டடாக உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு எந்த விதமான இன்டர்வியூ ப்ராசஸ் எதுவுமே பண்ணாமல் எடுத்த உடனே டைரெக்டாக போய் ஒரு மெடிக்கல் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க மெடிக்கல் போட சொல்லி ஒரு அட்ரஸ் கொடுப்பாங்க, அந்த மெடிக்கல் சென்டருடைய அட்ரஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே தான் போய் காசு கட்ட போகிறீங்க, எங்ககிட்ட காசு கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க எடுத்த உடனே. ஸோ இந்த மாதிரியான நபர்கள்ட்டையுமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் சென்டருமே கூட இவங்களுக்கு உடைய ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஸோ இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகள் நிறைய போயிட்டுருக்கு. உங்களை டைரெக்டாக அவங்கக்கிட்ட காசு கட்ட சொல்லி ஸோ அவங்களும் இவங்களும் வந்து ஷேரிங் பண்ணிக்கிட்டு நிறைய ஏஜென்சிஸ் அந்த மாதிரி தான் ஏமாற்றணும்னு பண்ணிகிட்டு இருக்கவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் அட்டஸ்டேஷன். ஸோ சில நாடுகளில் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து விசா ப்ராசஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அமௌண்ட் வந்து ஏமாற்றிடுவாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா documents and background verification. So இதுவுமே மோர் ஓவர் லைக் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். சில நாடுகளில் உங்களுக்கு சில கம்பெனிஸ் இல்லை சில விசா ப்ராசஸிங்காக அந்தந்த நாட்டு இமிக்ரேஷன் அவங்கவுங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் மற்றும் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கான அந்த ஆவணங்கள் எல்லாமே கேட்பாங்க. அது வந்து தேர்ட் பார்ட்டி மூலியமாக தான் பண்ண முடியும் சில நாடுகளில் நீங்கள் விசா ப்ராசஸ் பண்ணும்போது. ஸோ அந்த சொல்லியுமே கூட நிறையா இந்த மாதிரியான ஜாப் ஸ்கேமர்ஸ் வந்து காசை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சில நாடுகளுக்கு illegal entry மூலிமா உங்களை உள்ளே போய் விட்டுருவோம், நீங்களாக வேலை எடுத்துக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சில இம்பாசிபிளான வழிமுறைகள் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாங்கள் ஃப்ரான்ஸில் போய் இறக்கி விட்டுருவோம், இல்லை யூகேயில் போய் உள்ளே இறக்கி விட்டுருவோம், இல்லை உங்களுக்கு கனடா போய் உங்களை விட்டுருவோம், நீங்கள் வேலை எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. உங்களை வந்து உள்ளே இறக்கி விட்டால் போதும், ஸோ நீங்கள் மற்றதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதிரி ஸ்கேம்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது போக tourist to work permit conversion. So உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மலேசியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ முக்கால்வாசி பேர் மலேசியாவுக்கு வேலைக்கு போகிறவங்க எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ இந்த ஜாப் ஸ்கேமர்ஸ் உங்களை வந்து நாங்கள் டூரிஸ்ட் விசாவில் அங்கே போய் கூட்டிகிட்டு போயிட்டு உங்கள் ஒர்க் பெர்மிட்டை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் மலேசியாவுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் தான் தெரியும். ஸோ அதில் எத்தனை பேருக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான ஜாப் ஆஃபர்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. illegal entry மற்றும் உங்களுக்கு அந்த tourist visa to work permit conversion. இதுக்கு அடுத்த முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக் இன்டர்வியூ. ஸோ இது வந்து எல்லா கேசஸ்லையும் வராது, உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேசஸ்லாம் வரும். உங்களுக்கு ஃபேக்கான ஒரு இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணி உங்களை ஏமாற்றி பணம் பறிக்கிற ஒரு முறை. இன்னொன்று ஃபேக் கன்சல்டன்சிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கன்சல்டன்சிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்ககிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஜ் மட்டும் வாங்கிட்டு ஒரு இடத்துல இருந்து அப்ஸ்காண்டாகி ஓடிடுவாங்க. ஸோ இது போக ஃபேக் ஜாப், உங்களுக்கு போலியாக ஒரு வேலையை வந்து நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டோம், உங்களுக்கு இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து சுருட்டிக்குவாங்க. ஸோ தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட்ஸ் மூலிமா டைரெக்டாக நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகாமல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க மூலியமாகவும் ஏமாத்துகிற வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக் வெரிஃபிகேஷன் லிங்க், அதாவது நீங்கள் விசா செக் பண்ணுறதுக்கான அந்த லிங்க் வந்து ஃபேக்கான ஒரு லிங்கை கொடுத்து உங்களை நம்ப வச்சு உங்கள்கிட்ட இருந்து காசு வாங்குவாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லலாம். Singapore ministry of man power வெப்சைட்டை வந்து அதே மாதிரி ஒரு டூப்ளிகேட் க்ளோன் பண்ணி ஒரு வெப்சைட் வந்து அதோடைய உருவாக்கி அதோடைய லிங்க் கொடுத்து உங்களை வந்து செக் பண்ண சொல்லுவாங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை ஏமாற்றிட்டு அசால்ட்டாக எல்லோரும் போயிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஜாப் ஸ்கேமர்ஸ். இங்கே பார்த்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காமனாக யூஸ் பண்ணுற இந்த 10 வழிமுறைகள் தான். இது போக எக்கச்சக்கமான வழிகள் மூலியமாக ஜாப் ஸ்கேமர்ஸ் டெய்லி ஏமாற்றிட்டு தான் இருக்கிறாங்க.
ரெஜிஸ்டர்ட் ஏஜென்சிஸ்க்கு வெப்சைட் இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஏஜென்சிஸ் யார் அப்படின்னு டார்கெட் பண்ணி, ஸோ அவங்களுக்கு வெப்சைட் இல்லை அப்படின்னா, ஸோ அவங்களுடைய நிறுவனத்தின் பேரில் ஒரு வெப்சைட் ஆரம்பித்து அவங்களுடைய அந்த ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை யூஸ் பண்ணியும் ஏமாற்று வேலைகள் போயிட்டு தான் இருக்குது. அதனால் வெறும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் பார்த்துட்டு உங்கள்கிட்ட பணம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் பணம் கட்டிடாதீங்க. ஸோ தரவாக நீங்கள் வந்து உங்களுடைய சர்க்கிள் மற்றும் எல்லா வழியிலையுமே விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பணம் பே பண்ணுங்கள். ஏஜென்சி மூலிமா நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு ஆஃபர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஏஜென்சியுடைய MEA licence மட்டும் பார்க்காம நீங்கள் அவங்களுடைய ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் அந்த லொக்கேஷனையும் போய் பாருங்கள். நீங்கள் emigrate அப்படின்ற ஆப்பில் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற அந்த தகவல்களையும் நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீட் பண்ணுங்கள். எனிவே நம்ம இது வரைக்கும் பகிர்ந்துக்கிட்டது எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள தகவலோட அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for your time friends. Bye.